Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதாத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாயிமத்தன் பி தவாமி முல்கில்லா. Welcome to Ramadan Raiyan Media. வியாபாரம் தொழிலில் கஷ்டம் தொல்லைகள் நீங்கி வெற்றியை உண்டாக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய திருப்பெயர்களை ஒன்றை பற்றி தான் இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் பல உள்ளன. அவற்றை கொண்டு நீங்கள் அவனை அழையுங்கள் என அல்லாஹ் தன் திருமறையில் கூறியுள்ளான். அல்லாஹ்வுக்கு தொன்னூற்றொன்பது அழகிய திருப்பெயர்கள் உள்ளன. எவர் அவற்றை ஓதுகிறாரோ அல்லது மனனம் செய்கிறாரோ அவர் சுவானத்தில் நுழைவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். அல்லாஹ்வின் பெயர் மகத்தானது. அதை கொண்டு அவனிடம் இறைஞ்சினால் அவன் பதிலளிக்கின்றான், அதை கொண்டு வேண்டினால் அவன் கொடுக்கின்றான் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நமது துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சிறந்த வழிமுறை அஸ்மாவுல் ஹுஸ்னா என்னும் அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்களை ஓதி துவா கேட்பதாகும். அஸ்மாவுல் ஹுஸ்னா ஓதும் பொழுது அல்லாஹ் நமக்கு மிக அருகில் இருக்கின்றான், நம் அழைப்பை செவியுற்று கொண்டு இருக்கின்றான், நமது துவாக்கு அவன் பதிலளிப்பான் என்ற உறுதியுடன் உருக்கமாக ஓத வேண்டும். வியாபாரத்தில் தொழிலில் கஷ்டம் தொல்லைகள் வேலையாட்கள் பிரச்சனை பணப்பிரச்சனை என அனைத்தும் நீங்கி வெற்றியை உண்டாக்கக்கூடிய இந்த ஒரு இஸ்மை நீங்கள் தினமும் தொடர்ந்து ஓதி வாருங்கள்.
அல்லாஹ்வின் திருப்பெயர்களில் ஒன்றான யா ரஷீத், யா ரஷீத், இதன் பொருள் நேர்வழி காட்டுபவன். யா ரஷீத்.
தொழில்துறைகளில் மிகவும் இடைஞ்சலான தொல்லைகள் உண்டாகும் தருணங்களில் இரவில் தூங்கும் முன் யா ரஷீத் யா ரஷீத் என ஆயிரம் தடவை ஓதிக்கொண்டால் இன்ஷா அல்லாஹ் தொல்லைகள் மறைந்து வெற்றிகள் உண்டாகும். நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தில் தொழிலில் இடைஞ்சலான கஷ்டங்கள் தொல்லைகள் அனைத்தும் நீங்குவதற்கு இரவு தூங்கும் முன் யா ரஷீத் யா ரஷீத் என்று ஆயிரம் தடவை ஒதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் தொல்லைகள் அனைத்தும் நீங்கி அல்லாஹு தாலா உங்களுக்கு வெற்றியை வழங்குவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் வியாபாரத்தில் தொழிலில் பரக்கச் செய்வானாக, வெற்றிகளை வழங்குவானாக. ஆமீன். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு ரமதான் ரயான் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான துவா வேணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஜஸக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.